ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பொன்னியின் செல்வன் பார்க்கலாம். பொன்னியின் செல்வன் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அதாவது பொன்னியின் செல்வனில் போன எபிசோடில் என்ன நடந்துச்சுன்னா, அருள்மொழிவர்மர் பூங்குழலிக்கிட்ட இந்த மாதிரி நான் வந்தியத்தேவன், என்னோட நண்பன் வந்தியத்தேவனை தேடி கடலுக்குள்ளே போகிறேன், அங்கே பார்த்திபேந்திரனோட கப்பலும் வந்திருக்கு, நான் அங்கே போகிறேன் அவரை தேடி, அதனால நீ செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றி, இப்போ நீ உன்னோட படகை தேடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கே போகிறாரு. அப்போ பூங்குழலியோட முகம் மட்டும் அவருக்கு ரொம்ப பக்கத்தில் ரொம்ப பெருசாக தெரிகிற மாதிரி இருந்தது. அதோட குந்தவையோட குரல் வேற கடல் அலை ஓசையில் கேட்டதுன்னு முடிஞ்சிருந்தது. பார்த்திபேந்திரனும் வந்து கடலில் வந்துக்கிட்டு இருக்கான், அதாவது இளவரசரை பார்க்குறதுக்கு வந்துட்டுருக்கான் அப்படின்னு தெரிய வந்தது. உடனே என்னாச்சுன்னா, இப்போது அருள்மொழிவர்மர் அந்த கப்பலை நோக்கி போயிட்டுருக்காரு. அப்போ அருள்மொழிவர்மரை பார்த்த உடனே பார்த்திபேந்திரனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னடா இது, கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி இளவரசரே நம்ம கப்பலை பார்த்து வராரு, ஒருவேளை நம்ம கப்பல்னு நினச்சி வரலையோ, இது வந்து அவரை கைது பண்ண அந்த பழுவேட்டரையர்களோட கப்பல்னு நினச்சி வராரோ அப்படின்னு அவன் வந்து யோசிக்கிறான். ஆனால் வந்து அவன் திருப்பி என்ன யோசிக்கிறான்னா, சேச்சா அப்படின்லாம் வந்து யோசிக்கக்கூடாது, இளவரசர் நான் நம்ம கப்பலுக்கு தான் வராரு அப்படின்னு நினச்சிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ கப்பலுக்கிட்ட அவர் வந்துட்டார், கப்பலில் ஏறிட்டார். கப்பலில் ஏறின உடனே நடந்த விஷயத்தெல்லாம் பார்த்திபேந்திரன்ட்ட ரொம்ப சுருக்கமாக சொல்லிட்டு, இந்த மாதிரி வந்தியத்தேவன் நான் என்ன கைது பண்ண வந்த கப்பல்னு நினச்சிட்டு அதில் போய் ஏறிட்டான், அவனை நம்ம காப்பாற்றணும், அரேபிய நாட்டு கப்பலில் ஏறிட்டான் அவனை போய் நம்ம காப்பாற்றணும், வாங்க சீக்கிரம் போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு வந்து இவனுக்கு மனசுக்குள்ளே என்ன தோணுதுன்னா, அந்த முரட்டு வந்தியத்தேவன் வந்து இன்னும் கொஞ்சம் பதட்டமாக ஏதாவது பண்ணியிருக்கலாம், ரொம்ப நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறான். இவனுக்கு வந்து சந்தோஷமாக தான் இருக்குது, இளவரசர் வந்து அவனோட கப்பலில் வராருங்கிறது. அவன் வந்து அப்படி யோசிக்கிறான். வந்து இப்படி என்ன ஆகுதுன்னா, கடலில் திடீர்னு ஒரு காற்றுமே அடிக்கலை, ஒன்றுமே இதாகலை, கடல் அலையும் நின்று போச்சு, கடலோட சத்தமும் நின்று போச்சு. ஒரு மாதிரி அந்த கப்பலே வந்து ரொம்ப சூடாக இருக்க மாதிரி இருக்குது. அப்போ என்ன ஆகுது, ஏன் இப்படி கடல் அலையெல்லாம் நின்று போச்சு, ஒன்றுமே நகரலை, கடல் சத்தம் ஒன்றுமே கேட்கல அப்படின்னு யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு இருக்கும்போது பார்த்திபேந்திரன் கிட்ட கேட்குறாரு, இப்படி எவ்வளோ நேரம் இருக்கும், எவ்வளோ நேரம் வந்து நம்ம போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அந்த கப்பலை துரத்திட்டு போகிறதுக்கு அப்படின்னு கேட்டுட்ருக்காரு. அப்போ பார்த்தா கப்பல் வந்து அந்த இடத்துல அப்படியே நின்றுருது. கப்பல் வந்து அசையாமல் அப்படியே நின்றுது. அப்போ நீங்கள் கவலைப்படாதீங்க, வந்து அந்த கப்பலை நம்ம எப்படியும் பிடிச்சிடலாம் அப்படின்னு பார்த்திபேந்திரன் சொல்கிறான். அப்போ அந்த கப்பல் அப்படியே நின்றுட்டுருக்குல்ல, வந்து பார்த்திபேந்திரன் கிட்ட அருள்மொழிவர்மர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த கப்பல் எவ்வளோ நேரம் இப்படியே நின்றுட்டுருக்கும், நம்ம எவ்வளோ நேரம் இங்கேயே இருக்கிறது, அந்த கப்பல் வந்து தப்பிச்சு கரைக்கு போயிடாதா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அருள்மொழிவர்மர் சொன்னதுக்கு பார்த்திபேந்திரன் என்ன பண்ணுறான்னா, அங்கே அவனோட கப்பல் கலபதி கிட்ட போய் கேட்குறான், என்ன ஆச்சு, ஏன் கப்பல் இப்படி நின்றுட்டுருக்கு, இன்னும் எவ்வளோ நேரம் நிற்கும் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு கலபதி வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி கப்பல் நின்று ரொம்ப சூடாக இருந்தால் வந்து அந்த கடலில் எங்கேயோ ஒரு இடத்துல சுழற்காற்று உருவாகுது. சுழற்காற்று சீக்கிரம் உருவாகி இந்த பக்கம் வந்துச்சுன்னா ஒருவேளை நம்ம கப்பலே வந்து மூழ்கிரும், இல்லைன்னா அந்த சுழற்காற்று நம்மளோட கப்பலை ஒதுக்கிட்டு வேற இடத்துக்கு போயிடும் அப்படின்னு கலபதி சொல்கிறாரு. அப்படியே வந்தாலும் சுழற்காற்று வந்தாலும் நம்ம வந்து அந்த கப்பல் அரேபிய கப்பலை எப்படியும் பிடிச்சிடலாம், ஏன்னா அந்த கப்பல் வந்து கோடியோக்கரையை தாண்டி தான் போகணும் அப்படின்னு கலபதி சொல்கிறாரு. இப்படி வந்து பேசிகிட்டு இருக்கிறப்போ வந்தியத்தேவன் நினப்பு அருள்மொழிவர்மருக்கு வருது. வந்தியத்தேவன் இப்போ என்ன பண்ணிகிட்டு இருப்பான், பூங்குழலி இப்போ என்ன பண்ணிகிட்டு இருப்பா அப்படிங்கிறது அவருக்கு வந்து நினப்பு. அவங்க ரெண்டு பேர் நினப்புமே வருது. அதாவது வந்தியத்தேவனோட குதூகலமான ஒரு சிரிப்பு நிறைஞ்ச முகமும் பூங்குழலியோட மிரண்ட முகமும் அவர் முன்னால் வருது. இப்போ கல்கி வந்து என்ன சொல்கிறாருன்னா, வந்தியத்தேவன் இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கான் அப்படிங்கிறது நம்ம அரேபிய நாட்டு கப்பலுக்கு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது என்னென்னா, அரேபிய நாட்டு கப்பலில் அங்கே வந்து அருள்மொழிவர்மரை கைது பண்ணிட்டு போகிறதுக்காக வந்த கப்பல்னு நினச்சிட்டு வந்தியத்தேவன் அதில் ஏறினா அதில் வந்து அரேபியர்கள் இருந்தாங்க. அவனை வந்து பிடிச்சி ஒரு கட்டையோடு சேர்த்து அவனை வந்து கட்டி வச்சுருந்தாங்க அப்படிங்கிறது போன எபிசோடில் பார்த்தோம். அதாவது அந்த கட்டையோடு அவனை கட்டி வச்சு ஒரு இருட்டான அறையில் அவனை வந்து பூட்டி வச்சுருக்காங்க. அப்போ வந்தியத்தேவன் என்ன யோசிக்கிறான்னா, இது யாரோட கப்பல், எந்த நாட்டு கப்பல், இந்த கப்பலில் இருக்க அரேபியர்களுக்கும் இந்த மந்திரவாதி ரவிதாசனுக்கும் அவனோட தோழனுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கும் அப்படின்னு யோசித்து பார்த்துட்டு இருக்கான். அப்படி அவன் யோசித்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த இடமே இருட்டாக இருக்குல்ல, அவனை வேற கட்டி போட்டு வச்சுருக்காங்க. அவனுக்கு ஒன்றுமே புரியல. அவன் வந்து என்னெல்லாமோ அவனுக்கு தோணுது. தண்ணி தாகம் வேற எடுக்குது. என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இருட்டில் அவனுக்கு கொஞ்ச நேரம் கண்ணே வந்து தெரியலை. அப்புறம் நேரம் ஆக ஆக அவனோட கண்ணு நல்லா தெரிய ஆரம்பிக்குது. அப்போ அந்த இடம் வந்து என்னென்னா, அவனை கட்டி போட்டிருக்க இடத்துக்கு பக்கத்தில் வந்து நிறைய ஆயுதங்கள், அதாவது வாள் எல்லாம் இருக்குது. பக்கத்தில் ஏதாவது குடிக்கிறதுக்கு தண்ணி ஏதாவது இருக்கா அப்படின்னு அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குறான். இவ்வளோ பெரிய கப்பலில் தண்ணி கூட இருக்காது அப்படின்னு பார்க்குறான். அப்படி பார்த்துட்டு பக்கத்தில் இருக்க கத்தியை, அதாவது வாளை வந்து எடுத்து அவனோட உடம்புல கட்டியிருக்கிற கட்டையையும் கயிறையும் வந்து அறுத்துடலாம் அப்படின்னு அந்த கத்தியை எடுக்க போகிறான். அப்போ அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, அதாவது அவனை வந்து அவனோட உடம்பையும் அவனோட காலையும் தான் வந்து கட்டையால் கயிறையும் கட்டையும் வச்சு கட்டியிருக்காங்க. ஆனால் அவனோட கை வந்து கட்டப்படலை. அதனால அந்த கத்தியை அவன் வந்து எடுக்கிறதுக்கு அப்படி எட்டி எடுக்க போகிறான். எடுக்க போகிறப்ப பார்த்தா திடீர்னு வெளியில் ஏதோ ஆள் நடந்து வர மாதிரி சத்தம் கேட்குது. காலடி சத்தம் கேட்டோடனே அவன் திருப்பி என்ன பண்ணுறான்னா, அவனை கட்டி போட்டிருக்க மாதிரி அப்படி நகரவே முடியாத மாதிரி அவன் வந்து படுத்திருக்கான். அப்போ வர்றது யாருன்னா, ரவிதாசனும் அவனோட தோழனும் தான் வராங்க. திருப்பி அவன்கிட்ட வந்து இந்த மாதிரி என்ன கேட்குறாங்கன்னா, கடற்பயணம் எப்படி இருக்குது தம்பி அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு கடற்பயணம் வந்து ரொம்ப மோசமாக தான் இருக்குது, எனக்கு தண்ணியாவது தாங்க அப்படின்னு கேட்குறான். அப்போ ரவிதாசன் என்ன சொல்கிறான்னா, என்னப்பா பண்ணுறது, அந்த பாவிங்க வந்து கப்பலில் தண்ணியே வச்சிருக்கல, நாங்களே எவ்வளோ நேரம் தண்ணி குடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவனோட ரெண்டு பக்கமும் நின்றுட்டுருக்காங்க ரெண்டு பேரும். அப்போ ஒருத்தன் வந்து ரவிதாசன்னு தெரியும் அவனுக்கு, வந்தியத்தேவனுக்கு. இன்னொருத்தன் இன்னொரு பக்கம் நின்றுட்டுருக்கவன் வந்து குரல், அதாவது அவனோட குரல் வந்து கேட்குது. அப்படி கேட்டுட்டு இந்த குரலை எங்கேயோ கேட்டிருக்கோமே அப்படின்னு யோசிக்கிறான். அப்போ யோசிக்கும் போது அவன் பேசுகிற சத்தம் அவன் யார் அப்படின்னு அவன் யோசித்து பார்க்கும்போது இதுதான், அதாவது தேவராளன்னு தெரிய வருது. அதாவது கடம்பூர் அரண்மனையில் குரவை கூத்து நடந்தப்போ, நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் வெறியாட்டம் மாதிரி ஆடினா அந்த தேவராளன் தான் தெரிய வருது வந்தியத்தேவனுக்கு. அப்போ தேவராளன் வந்து வந்தியத்தேவனை பார்த்து, என்னை ஞாபகம் இருக்கா தம்பி, என்னை மறந்துட்டியா? இந்த கடம்பூர் அரண்மனையில் குரவை கூத்து முடிஞ்சோடனே வெறியாட்டம் ஆடினேனே, என்னை மறந்துட்டியா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு, ஓ நீ தான் தேவராளன், எனக்கு ஞாபகம் வந்துடுச்சு. ஆமாம், இங்கே வந்து நாங்கள் ரெண்டு பேரும் 1000 வருஷத்து இளவரசரோட ரத்தத்தை பலி கொடுக்குறதுக்கு வந்தோம். ஆனால் இங்கே வந்து அது கிடைக்கல. வந்து அந்த ரத்தம், அதாவது இந்த இளவரசனோட ரத்தம் தான் கிடைக்கல. அதுக்கப்புறம் இந்த வீர வைஷ்ணவனையாவது பலியிடணும்னு வந்தான், அவனும் வந்து தப்பிச்சிட்டான். ஆனால் இங்கே நீ ஒரு குறுநில மன்னன், அதாவது வாணர் குலத்தை சேர்ந்த நீ வந்து மாட்டினன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம எல்லாருக்குமே எடுக்கிற தாகத்தை விட வந்து காளி அம்மனுக்கு ரொம்ப தாகம் எடுக்குது, ரத்த தாகம் எடுக்குது அப்படின்னு தேவராளன் சொல்கிறான். அப்போ வந்து இதெல்லாம் சொல்லிட்டு அவங்க திருப்பி அந்த அறையை விட்டு வெளியில் வந்துட்டாங்க. வெளியில் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறான்னா வந்தியத்தேவன், அவங்க வெளியில் போயிட்டாங்கல்ல, இப்போ அந்த பக்கத்தில் இருந்த கத்தியை எட்டி எடுக்கிறான். எட்டி எடுத்துட்டு வந்து கட்டை அறுத்துட்டு வந்து வெளியில் போய் அங்கே அரேபியன் நாட்டு ஆட்கள் கிட்டையும் இந்த ரவிதாசன் மந்திரவாதி, அதுக்கப்புறம் அவனோட தோழன் எல்லாரையும் வந்து கொன்னுட்டு நம்ம வந்து இந்த கப்பலில் வந்து இருக்கலாமா, இந்த இடத்துல இருந்து தப்பிச்சிடலாமா அப்படின்னு யோசிக்கிறான். அப்படி யோசிச்சுட்டு அவன் வந்து என்ன பண்ணுறான்னா, சேச்சே அதெல்லாம் தேவையில்லை, ஏற்கனவே வந்து நம்ம அவசர புத்தியால் நடந்த பிரச்சனையெல்லாம் போதும், கொஞ்சம் பொறுமையாக இருந்து பார்ப்போம் அப்படின்னு பார்த்துட்டு அவன் அந்த அறையில் அவனுக்கு வந்து ரொம்ப வெக்கையாக இருக்குது, புழுக்கம் தாங்க முடியல, தாகம் வேற எடுக்குது. அதனால அந்த வாளை எடுத்து கட்டை அவுத்துட்டு அவன் வந்து என்ன பண்ணுறான்னா, அந்த இதை பக்கத்தில் ஏதாவது குடிக்கிறதுக்கு தண்ணி இருக்கான்னு தேடி பார்க்குறான். ஆனால் பக்கத்தில் இந்த தேங்காயே இருந்தது. தேங்காய் இருந்தோடனே அவன் வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த வெண்ணெய் இருக்கும்போது எதுக்கு நெய்க்கு அலைவானே அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான்னா, அந்த தேங்காயை எடுத்து அதில் இருந்த இளநியை குடிக்கிறான். இளநியை குடிச்சிட்டு அந்த வாளை எடுத்துகிட்டு அவன் வேகமாக வரான். வேகமாக வந்தவுடனே அதாவது அவங்க ரவிதாசனும் அவனோட தோழன் தேவராளனும் போகும்போது அந்த அறையோட கதவை திறந்து வச்சுட்டே போயிட்டாங்க. அதனால இவன் வந்து வாளை வேகமாக எடுத்துட்டு வெளியில் வரான். வெளியில் வந்து அங்கே இது பண்ணி என்ன பண்ணுறான்னா, அந்த அரேபிய நாட்டு ஆட்களோட சண்டை போடுறான். சண்டை போட்டு அந்த எல்லாரையும், அதாவது சில பேர் வந்து கடலில் தள்ளி விட்டான். இன்னொருத்தன் என்ன பண்ணுறான்னா, வந்தியத்தேவன் அவன் வந்து ரொம்ப பெருசாக இருக்கான் வந்தியத்தேவனை விட. அதனால அவனை நோக்கி முட்டை வரான். அப்படி முட்டை வந்தோடனே அப்படி வந்து என்ன பண்ணுறான்னா, அப்படி அதாவது வந்தியத்தேவன் வந்து வாளால் சண்டை போடுவான், அவனுக்கு வாள் சண்டையெல்லாம் தெரியும். ஆனால் இந்த தேவராளன் அதுக்கப்புறம் இந்த ரவிதாசன் எல்லாருக்கும் இவங்க ரெண்டு பேருக்கும் அவ்வளோவா வாள் சண்டை எதுவும் போட தெரியாது. ஏன்னா ரவிதாசன் வந்து ஒரு மந்திரவாதி, இவனும் ஒரு சாதாரண ஆள். அதனால ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆளோட தான் சண்டை போட முடியும். அதனால இப்படி சண்டை போட்டு வந்து ஜெயிச்சிடுறாங்க. அவங்க 3 பேருமே ஜெயிச்சிடுறாங்க. ஜெயிச்சக்கப்புறம் ரவிதாசன் வந்தியத்தேவன் கிட்ட ரொம்ப நன்றிப்பா, வந்து நீ உதவி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி, இப்போவாது சொல்லு எங்கள் கூட நீ சேர்ந்துடுறியா அப்படின்னு கேட்குறான். அப்போ வந்து நீங்கன்னு சொல்கிறீங்களே, நீங்கள் வந்து யார், எதுக்காக எங்கள் கூட சேர்ந்துடுறியா சேர்ந்துடுறியான்னு கேட்குறீங்க அப்படின்னு வந்தியத்தேவன் கேட்குறான். அதுக்கு வந்து தேவராளன் கிட்ட இந்த ரவிதாசன் என்ன சொல்கிறான்னா, இங்கே பாரு, இதுக்கு மேலே இவன்கிட்ட உண்மையை மறைக்கிறதுல ஒன்றும் இல்லை, நம்ம யாருன்னு இவங்கிட்ட சொல்லிடலாம் அப்படின்னு ரவிதாசன் சொல்கிறான். அதனால வந்து சரி சொல்லு அப்படின்னு தேவராளனும் சொல்கிறான். அப்படி சொன்ன உடனே, இங்கே பாருப்பா, நாங்கள் யாருன்னு நான் இப்போ உன்கிட்ட சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ஒரு இதை சொல்கிறான். அதாவது வீரபாண்டியனோட ஆபத்து உதவிகள் தான் நாங்கள். அந்த ஆபத்து உதவிகள்ங்கிறதுனா வந்து வீரபாண்டியனை காக்கிறதுக்காக தான் நாங்கள் சபதம் எடுத்திருந்தோம் அப்படின்னு ரவிதாசன் சொல்கிறான். ரவிதாசன் சொன்ன உடனே வந்து வந்தியத்தேவன் என்ன சொல்கிறான்னா, என்ன பண்ணுறது, வீரபாண்டியனை தான் வந்து ஆதித்த கரிகாலன் கொன்னுட்டாரு, அவர் தான் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு வந்து வந்தியத்தேவன் அப்படி சொன்னோடனே இப்போ ரவிதாசன் என்ன சொல்கிறான்னா, அது என்னமோ உண்மைதான், ஆனால் அவனை அதாவது வீரபாண்டியனை கொன்ன அவங்கள பழி வாங்காமல், பழிக்கு பழி வாங்காமல் நாங்கள் விட மாட்டோம், வந்து சோழ நாட்டு மொத்தத்தையும் பூண்டோடு அழிப்போம், சோழ குலத்தை சேர்ந்த எல்லாரையும் பூண்டோடு அழிப்போம் அப்படின்னு வந்து ரவிதாசன் சொல்கிறான். அதை கேட்டோன்னே இவன் வந்து அப்படிலாம் நீங்கள் செய்யக்கூடாது, செய்யவும் முடியாது அப்படின்னு அவன் சொல்கிறான். இப்படி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ரவிதாசன் வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி அதாவது இந்த சபதத்தில் நாங்கள் ஜெயிச்சிட்டோம்னா எங்கள் ராணி அவங்களுக்கு வந்து முடி சூட்டுவோம் அப்படின்னு ரவிதாசன் சொல்கிறான். அப்போ ராணியா, யார் ராணி அப்படின்னு கேட்குறான் வந்தியத்தேவன். அதுக்கு அவனுக்கு தெரியாதாப்பா, பழுவூர் இளையராணியாக நடிச்சிருக்காளே அவள் தான் வந்து ராணி, அவள் தான் நந்தினி தான் ராணி அப்படின்னு ரவிதாசன் சொல்கிறான். அதை கேட்டோன்னே, ஓ நந்தினி, அவர்கிட்ட இருந்து தான் அவளோட பழுவேட்டரையர்களோட சொத்தை வச்சு தான் வந்து இவ்வளவும் நீங்கள் பண்ணீங்களா, இவ்வளோ விஷயத்தையும் பண்ணீங்களா அப்படின்னு கேட்குறான் வந்தியத்தேவன். அதாவது நீங்கள் என்ன விஷயம் பண்ணீங்க, ஒன்றுமே நீங்கள் வந்து செய்யலையே, ஒரு விஷயமும் செய்யலையே, இளவரசரையும் கொல்லலை, அங்கே ஆதித்த கரிகாலரையும் கொல்லலை, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன விஷயம் செஞ்சீங்க அப்படின்னு கேட்டோன்னே, அங்கே நாங்கள் சதி திட்டம்லாம் எல்லாம் பண்ணியிருக்கோம், எல்லாம் இது இருக்குது, எங்களோட சபதத்தில் நாங்கள் வந்து ஜெயிப்போம், அதாவது எங்கள் வீரபாண்டிய மன்னன் அவரோட தலையை வெட்டி பல்லக்கில் தூக்கிட்டு போய் சோழ நாட்டு முழுவதும் ஊர்வலம் வந்தாங்கல்ல, அதுக்காக நாங்கள் பழி வாங்குவோம் அப்படின்னு அவன் வந்து பல்லை கடிச்சிட்டு ஒரு மாதிரி சொல்கிறான். அதை கேட்டோடனே வந்து அந்த சபதத்தில் நாங்கள் வந்து ஜெயிச்சிட்டா பழுவூர் இளையராணி தான் எங்கள் ராணி, யார் கண்டது, நீ கூட வந்து நாளைக்கு தென் தமிழகத்து வீர சிம்மாசனத்தில் நீ கூட உட்காரலாம் அப்படின்னு வந்தியத்தேவன் கிட்ட ரவிதாசன் சொல்கிறான். அதை கேட்டோடனே இவன் வந்து இதை கொஞ்ச காலத்துக்கு முன்னால் வந்தியத்தேவன்கிட்ட சொல்லியிருந்தா வந்தியத்தேவன் சரின்னு இருப்பான். ஆனால் 3 நாளாக வந்து அருள்மொழிவர்மர்கிட்ட பழகுனதுனாலையும் அதுக்கப்புறம் அவனுக்கு வந்தியத்தேவனுக்கு இப்போது குந்தவையை பார்த்ததாலையும் அருள்மொழிவர்மரை பார்த்ததாலையும் வந்து இப்போ இவங்க கூட சேரக்கூடாதுன்னு இவனுக்கு தோணுது. அதனால அவன் யோசிச்சுட்டு ரவிதாசன் வந்து கேட்டுட்டே இருக்கான், இந்த மாதிரி நீ எங்கள் கூட சேர்ந்துக்கிறியா, நீ எங்கள் கூட சேர்ந்துக்கிறியான்ட்டு. அதுக்கு இவன் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கான், ஒரு பதிலும் சொல்லாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கான். அப்போ வந்து நல்லா யோசிச்சுட்டு, இங்கே பாருங்க, உங்கள் கொலைகார கூட்டத்தில் நான் சேர மாட்டேன் அப்படின்னு வந்தியத்தேவன் சொல்கிறான். ஏன்பா நீ எதுவும் வேலைக்கார படையில் சேர்ந்திருக்கியா என்ன அப்படின்னு ரவிதாசன் கேட்குறான். அப்படி கேட்டுட்டு இந்த மாதிரி வந்தியத்தேவன் அதுக்கு ரவிதாசன் கேட்டதுக்கு வந்தியத்தேவன் என்ன சொல்கிறான்னா, அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறான் வந்தியத்தேவன். அப்புறம் என்னப்பா நீ வந்து நல்லா போர் வீரன், எல்லாமே நல்லா வாள் சண்டையெல்லாம் போடுற, எங்கள் பக்கம் நீ சேர்ந்துக்கோயேன் அப்படின்னு திருப்பி கேட்குறான். அதுக்கு முடியவே முடியாது அப்படின்னு வந்தியத்தேவன் சொல்கிறான். அப்போது அவங்க வந்து அதாவது ஒன்று நீ வந்து எங்கள் கூட சேரணும், இல்லைன்னா சமுத்திரராஜனுக்கு உன்னை வந்து பலி கொடுத்துருவோம் அப்படின்னு முன்னாலே இந்த விஷயத்த பேசுறதுக்கு முன்னாலே வந்து சொல்லிட்டாங்க. அதனால அவங்க அப்படி சொன்னதுனால இவன் வந்து அது இவனோட முடிவில் இவன் ரொம்ப தெளிவாக இருக்கிறான். சோழ நாட்டு இளவரசருக்கும் குந்தவைக்கும் தான் நம்ம வந்து ஒரு உண்மையாக இருக்கணும் அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு அவன் என்ன பண்ணுறான்னா முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் இந்த அத்தியாயம் முடிஞ்சுது. இந்த அத்தியாயம் முடிஞ்ச உடனே அடுத்த அத்தியாயத்தோட பேர் சுழிர்காற்று. சுழிர்காற்று. இந்த சுழிர்காற்று அத்தியாயம் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, அதாவது என்னென்னா இந்த கடலில் கப்பல் அசையாமல் அப்படி நின்றுட்டு இருக்குல்ல, ரொம்ப காற்றும் அடிக்கலை, எதுவுமே இல்லை, ரொம்ப வெக்கையாக இருக்குது. அப்போ வந்து வந்தியத்தேவன் கிட்ட ரவிதாசன் முன்னால் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தான். அதாவது தம்பி நான் மந்திரம் போட்டிருக்கேன், மந்திரம் போட்டதுனால வந்து இப்போ சுழிர்காற்று கொஞ்ச நேரத்தில் சுழிர்காற்று வந்துடும், அதனால சுழற்காற்று வந்தக்கப்புறம் இங்கே வந்து பெரிய மழை பெய்யும், அதனால நீ உன்னோட தாகத்தை தீர்த்துக்கலாம் அப்படின்னு அவன் சொல்லியிருந்தான். அதுக்கு வந்து இவன் வந்து இப்போ கப்பலில் அந்த அடித்தளத்தில் இருந்தால இப்போ மேல் தளத்துக்கு வந்தோடனே வந்து எப்படி வந்த, என்ன ஆச்சு, எப்படி கட்டெல்லாம் அவுத்துட்டு வந்த அப்படின்லாம் அவன் கேட்டான். அது இந்த அத்தியாயத்துல தான் சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா வந்தியத்தேவன் அந்த கட்டை அவுத்துட்டு வந்தான்ல, அதை வந்து ரவிதாசன் கிட்ட எப்படி சொல்கிறான்னா, நீ எதுவும் மந்திரம் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன், அதனால வந்து கட்டு தானாகவே அவுந்துக்குச்சு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு ரொம்ப தாகமாக இருந்ததுனால இளநீ வந்து அதாவே மேலே வந்து தேங்காய் உடஞ்சி அதுலேருந்து சரியாக என்னோடய வாயிலேயே வந்து இளநீ விழுந்தது அப்படின்னு அவன் வந்து சொல்கிறான். சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து அப்படி எந்திரிச்சு நின்ன உடனே என் கையில் அப்படி வாள் வந்து உட்காந்தது. உடனே நான் வந்து வெளியில் வந்து இந்த அரேபியர்கள் கூட நான் சண்டை போட்டேன் அப்படின்னு நான் சொன்னோடனே இதுக்கு ரவிதாசன் என்ன சொல்கிறான்னா, நீ பொல்லாத ஆள் தான்ப்பா அப்படின்னு அவன் சொல்கிறான். அதை கேட்ட உடனே இப்போ என்ன நடக்குதுன்னா, வந்தியத்தேவன் அவனோட கத்தியை வச்சு அவன் என்ன பண்ணுறான்னா, கடல் தண்ணியில் அப்படி சுற்றுறான். சுற்றிட்டு கடல் தண்ணியில் தண்ணிக்கு மேலே கத்தியை காமிச்சு அப்படி சுற்றுறான். ஏதோ ஓம் ஐங்கிரி இன்னும் ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்கிறான். மந்திரத்தை சொன்னோடனே அது என்னமோ சுழற்காற்று மாதிரி என்னமோ ஒன்று உருவாகுது. அப்போ வந்து இந்த ரவிதாசனுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு. என்னப்பா பண்ணுற அப்படின்னு ரவிதாசன் கேட்குறான். அதுக்கு இவன் வந்து என்ன சொல்கிறான்னா, சமுத்திரராஜனே, தூங்கிட்டு இருந்த அந்த 3 பேரையும் கொன்ன, இவங்க 2 பேரையும் உனக்கு வந்து இரையாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து கத்தி சொல்கிறான். அதை கேட்டோடனே என்னப்பா என்ன பண்ணுற அப்படின்னு கேட்டுட்டு வந்து ரவிதாசன் கேட்குறான். அதுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா, கொஞ்ச நேரத்தில் அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா சுழற்காற்று உருவாகுது. சுழற்காற்று உருவாகி ஒரு மாதிரி மழையெல்லாம் இடி இடிக்குது, என்னெல்லாமும் நடக்குது. அப்போ வந்தியத்தேவனை வந்து அந்த பாய் மரத்து மேலே அவனை பிடிச்சி இந்த ரவிதாசனும் இந்த இவனும் தேவராளனும் அவனை பிடிச்சி மேலே கயிறால் கட்டுறாங்க. கயிறால் கட்டும்போது அவங்க வந்து கட்டிட்டு வந்து இதாகுது. கட்டிட்டு அவங்க அந்த பக்கம் எங்கேயோ போயிட்டாங்க. அப்போ மேலேருந்து பார்க்கும்போது கப்பலுக்கு பக்கத்தில் ஏதோ ஒரு சின்னதாக ஏதோ ஒரு படகு வர மாதிரி இருக்குது. படகு வர மாதிரி இருக்குது. அதுவும் இல்லாமல் மழை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. திடீர்னு இடி இடிக்கிற சத்தம் ரொம்ப பக்கத்தில் இடிக்கிற மாதிரி இருக்குது. அப்போ அவனை கட்டி போட்டிருந்தா பாய் மரத்தில், அதாவது கப்பலில் அவனை கட்டி போட்டிருந்தாங்க. அந்த கப்பலுக்கு மேலே தான் இடி இடிச்சிருக்கு, கப்பலில் தான் இடி இடிச்சிருக்கு அப்படின்னு வந்தியத்தேவனுக்கு தெரிய வருது. ஏன்னா அந்த கப்பல் வந்து இப்போ எரிய ஆரம்பிச்சிருச்சு. அந்த அதாவது அவன் வந்து நீரை பார்த்தான், ஆகாயத்தை பார்த்தான், இப்போ நெருப்பையும் பார்த்துட்டான். பஞ்சபூதங்களில் நீர், ஆகாயம், வாயு எல்லாம் 3 பேரும் இல்லாமல் அதாவது நீர், ஆகாயம், இந்த ரெண்டு பஞ்சபூதங்களில் ரெண்டும் இல்லாமல் இப்போ மூணாவதாக அதாவது வாயுவாலையும் நீராலையும் சாதிக்க முடியாததை இப்போ அக்னி பகவான் வந்து சாதிக்க போகிறாரு அப்படின்னு அவனுக்கு ஏதோ தெரிய வருது. அப்போ அவன் வந்து கண்ணை அப்படியே மூடிக்கிறான். மூடிட்டு என்ன நடக்க போதோ அப்படின்னு மூடிக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே இருக்கான். இப்போ வந்து பக்கத்தில் என்னமோ ஒரு படகு வருது. அதோட அந்த அத்தியாயம் வந்து முடியுது. இதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் வர படகு என்ன படகு, அதில் யார் வரா, வந்தியத்தேவன் வந்து அந்த கப்பல்லேருந்து தப்பிச்சானா, இளவரசர் வந்து வந்தியத்தேவனை காப்பாற்ற வந்தாரா இல்லையா அப்படிங்கிறத அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அனுப்பி ஷேர் பண்ண சொல்லுங்கள். முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.